பெருநாளைக்கு துபாய் புர்கா தான் வேணும், பட் நான் இந்தியாவில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவும் சரி, துபாயில் இருந்துக்கிட்டே நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் துபாயில் புர்கா எங்கே வாங்குறதுன்னு யோசிக்கிறவங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
பத்து வருஷத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் கும்பகோணம், தஞ்சாவூர், மயிலாடுதுறையில் இவங்க கடை இருக்குது. அதோட பிரான்ச்சாக இப்போ நம்ம தமிழ் மக்களுக்காகவே தமிழ் பஜாரில் துபாய் டேரால ஓப்பன் பண்ணியிருக்காங்க. துபாய் புர்கா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல்ன்ட்டு இவங்க துபாய் அண்ட் தமிழ்நாட்டில் ரெண்டு இடத்துலையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே கஃப்தான் மாடலில் ஆரம்பிச்சு நெட்டு டைப் புர்கா, நிறைய கலர்ஸில் அபாயா, அதுக்கு மேட்சான ஒரு டக்குன்னு அழகான ஹிஜாப் கூட எடுத்துடலாம். அப்புறம் ஸ்டோன் ஒர்க், ஹேண்ட் ஒர்க்குன்னு ஏராளமான புர்கா டைப் வச்சிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடலை கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. துபாய் தமிழ்நாடுன்னு எங்கே இருந்தாலும் இவங்கள்ட்ட புர்கா வாங்கிக்கலாம். துபாயில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக துபாய் டேரால உள்ள துபாய் புர்கா ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. துபாயில் உள்ள சாரீ, தைலம், பெர்ஃப்யூம்ஸ் அண்ட் பிரைடுக்கு தேவையான ஜாமான் எல்லா பொருளுமே ஊருக்கு சென்ட் பண்றாங்க. ஸோ உங்களுக்கு தேவையானதை இந்த காண்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணி எல்லா திங்ஸையும் வாங்கிக்கலாம்.